அன்பிற்கினியவர்களே, இனிய வணக்கம். தினமும் தன்னுடைய இருசக்கர வாகனத்தில் தன்னோட மகளை பள்ளிக்கு அழைச்சிட்டு போகிற ஒரு தந்தை ஒரு வித்தியாசமான விஷயத்தை தொடர்ந்து செஞ்சுட்டு வர்றார். மகளோட சாலையில் செல்லும்போது ஏதாவது ஒரு கடையின் பெயர் பலகையை அவளை படிக்க சொல்லுவார். அப்புறம் அந்த கடையை பற்றின விவரங்களை அந்த பொண்ணுக்கு சொல்லிக் கொடுப்பார், விளக்குவார். அந்த கடையில் நடக்கிற வேலை, அங்கே என்ன பொருள் தயாரிக்கிறாங்க, தயாரிக்கிற முறை, இப்படின்னு தன்னுடைய மகளுக்கு சொல்லிக்கிட்டே போவார். உதாரணத்துக்கு அது ஒரு டீ கடைன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு தெரிஞ்சவர் இந்த டீ கடைக்காரரு, இங்கே 10 வருஷமாக டீ கடை வச்சுருக்காரு. தினமும் காலையில் 4 மணிக்கே கடையை திறந்துருவார். அதுக்காக 3 மணிக்கே எந்திரிச்சிருவார். ராத்திரி 10 மணி வரைக்கும் கடை இருக்கும். ஒரு நாளைக்கு 17-18 மணி நேரம் அவர் வேலை செய்கிறாரு. அவருடைய முக்கால்வாசி நேரம் நின்றபடியே தான் இருப்பார். நீ கிளாஸில் உட்காந்து பாடம் படிப்ப, நான் ஆஃபீஸில் உட்காந்து வேலை செய்வேன். ஆனால் இவர் உட்காந்து வேலை செய்ய முடியாது, நின்னபடியே தான் வேலை செஞ்சால் தான் வேலை நடக்கும். ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் கூட்டம் அதிகமாக இருக்கும், அந்த நேரத்தில் யாரையும் அதிகம் காத்திருக்க வச்சுருக்க முடியாது. சுறுசுறுப்பாக டீ கொடுக்கணும், டேஸ்ட்டும் நல்லா இருக்கணும். இப்படி ஆரம்பித்து அந்த கடையில் வர்ற வருமானம், அங்கே என்னென்ன சவால்கள் சந்திக்க வேண்டி வர்றவர் அப்படின்னு எல்லாத்தையும் சொல்லுவார். அவருடைய அந்த செல்ல மகளும் இடையில இடையில நிறைய கேள்விகள் கேட்பாங்க. அவர் எல்லாத்துக்கும் பதில் சொன்னவாறு அந்த குழந்தைய அழைச்சிட்டு போய் பள்ளியில் விடுவார் அந்த தந்தை. ஒரு நாள் வகுப்பில் பாடம் நடத்துகிற போது நடந்த ஒரு உரையாடலில் பூ விற்பவர் பற்றி ஒரு பேச்சு வருது. அப்போ எழுந்த அந்த பொண்ணு தனக்கு தெரிஞ்சதை எல்லாத்தையும் கோர்வையாக சொல்கிறா. அதை கேட்டு மற்ற குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லை, அந்த வகுப்பு ஆசிரியருக்கும் ஆச்சரியம். ஆசிரியைக்கு கூட தெரியாத பல செய்திகளை அந்த குழந்தை சொல்லுச்சு. அதாவது ஒரு மனிதனுடைய வாழ்வியல் முறை, சக மனிதனுடைய நமக்குள்ள இருக்க தொடர்பு, அவங்களுடைய முக்கியத்துவம், பொருளாதார சூழல், இப்படி எல்லாத்தையும் அந்த குழந்தை சொல்லவும் எல்லாரும் வியந்து போய் பள்ளி குழந்தைகள், அந்த ஆசிரியர் எல்லாருமே கைதட்டினாங்களாம். எப்பவுமே நம்ம பார்த்தீங்க அப்படின்னா யாராவது ஒருத்தங்க பொருளாதார ரீதியாக கீழே இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். உதாரணத்துக்கு டீ கடை, பூக்கடை இப்படியெல்லாம் இருந்துச்சுன்னா நம்ம என்ன செய்வோம் வழக்கமாக? இந்த மாதிரியெல்லாம் படிக்காமல் நீ இருந்தேன்னா இப்படி தான் கடை வச்சு நம்ம கஷ்டப்படணும் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். நான் சொல்கிறது இது தப்புன்னு சொல்லலை. ஆனால் இந்த மாதிரி எந்த ஒரு தொழிலையோ வியாபாரத்தையோ எதிர்மறையான கண்ணோட்டத்தோடு பார்க்காம எல்லாத்துலேயும் நல்லது இருக்குதுங்க, எதுவுமே எந்த பணியுமே தாழ்வானது கிடையாது அப்படின்னு சொல்லி சரியான வழிமுறையில் அந்த குழந்தைங்களுக்கு உணர்த்துறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. கண்டிப்பாக இந்த தந்தையுடைய செயல் பாராட்டுக்குரியது தான். எந்த குழந்தையும் பிறக்கும்போது நல்ல குழந்தை தானுங்க. பின் நல்லவராவதும் தீயவராவதும் பெற்றோர் வளர்க்கறதுல தாங்க இருக்குது. எல்லா விஷயத்தையுமே நல்ல எண்ணத்தோடு நல்ல நோக்கத்தோடு அந்த குழந்தைங்களுடைய கருத்தில் பதிய வைப்போங்க. சரிங்களா? நாளை சந்திப்போம் தோழமைகளே. மகிழ்வுடன் விஸ்டம் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி செய்யாற்றைவென்றான்.